நான் அரசியலுக்கு வந்து பல ஆண்டுகளாயிற்று. ஆனால் பொது வாழ்வில் ஓரளவு வசதியான குடும்பத்தில் பிறந்த நான் ஒரு சல்லி காசு, ஈவன் சிங்கிள் பென்னி எவரிடத்திலும் கை நீட்டி நான் வாங்கியதில்லை. என் நாணயம், என் நேர்மை, என் உடன் பிறந்த கவசம். கர்ணனின் கவச குண்டலத்தான் இதிகாசத்திலே தேவேந்திரன் மாறுவேடமிட்டு வந்து கவச குண்டலங்களை அறுத்துக் கொண்டு போனான். ஆனால் கர்ணன் கவசத்தை இழந்திருக்கலாமே தவிர இந்த வைகோ நேர்மை என்னும் கவசத்தை என்றைக்கும் இழக்க மாட்டான் என்று நான் சொல்ல எதுவும் பேச முடியாத நரேந்திர மோடியிடம் நான் சொன்னேன், உங்கள் கூட்டணி அவனை நீங்கள் வரவழைத்தால் அந்த நிமிடத்திலே நான் முறித்துக் கொண்டு வெளியேறுவேன். அது மட்டுமல்ல, நீங்கள் பதவியேற்கிற நேரத்தில் 1000 தோழர்களை தமிழ்நாட்டிலிருந்து வரவழைத்து, கருப்பு கொடிகளோடு வரவழைத்து, உங்கள் பதவி பிரமாணத்தை எதிர்த்து பாராளுமன்ற வீதியிலே நான் முழக்கமிடுவேன் என்று சொன்ன மாதிரியே அவர் ஒன்றும் பேசாமல் இருக்க நான் வெளியே வந்து தமிழகத்திலே இருந்து வருவதற்கு ஜீவனிடமும் மற்றவர்களிடமும் தகவல் சொல்லி புகை வண்டிகளிலே 850 பேர் புறப்பட்டு வர அங்கே பதவி பிரமாண நாள் அன்று காலையில் 10 மணிக்கெல்லாம் ஜந்தர் மந்தருக்கு சென்று அங்கே கருப்பு கொடிகளை ஏந்தியவாறு நான் ஆங்கிலத்தில் முழக்கமிட்டவாறே அவர்கள் எனக்கு பின்தொடர்ந்து முழக்கம் செய்ய பார்லிமெண்ட் போலீஸ் ஸ்டேஷன் வாசலிலே அவர்கள் பேரிகேட் போட்டு எங்களை தடுத்து ஐஜி முதல் அத்தனை போலீஸ் அதிகாரிகளும் உங்களை கைது செய்கிறோம் என்ற போது ஏற்றுக்கொள்கிறோம் என்று நாங்கள் உள்ளே செல்ல அந்த ஐஜி சொன்னார், உங்களை பற்றி நான் நன்றாக அறிவேன், நீங்கள் துணிச்சல்காரர் மட்டுமல்ல நேர்மையானவர், இந்த நாற்காலிலே உட்கார்ந்து கொள்ளுங்கள், மற்றவர்கள் வேண்டுமானால் வெளியிலே இருக்கட்டும் என்ற போது வேண்டாம், ஒரே ஒரு உதவி செய்யுங்கள். பாராளுமன்றத்திலே பஞ்சாலத்து சிங்கம் பகத்சிங் வெடிகுண்டு வீசிவிட்டு அவனை கைது செய்து கொண்டு வந்து இதே பார்லிமெண்ட் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு அறையில் அடைத்து வைத்திருந்தார்கள் 2 நாள் என்று நான் படித்திருக்கிறேன். இப்பொழுது வந்து விசாரித்தேன், அந்த அறை கதவு நிரந்தரமாக பூட்டப்பட்டிருக்கிறது, யாரும் உள்ளே போக அனுமதி கிடையாது என்று சொன்னார்கள். அந்த அறையின் கதவுகளை திறக்க சொல்லுங்கள், நான் அந்த மாவீரன் காலடிபட்ட மண்ணை தொட்டு பார்க்க வேண்டும் என்று சொன்னவுடன் அந்த ஐஜி உடனே சூப்பரண்டை அழைத்து அந்த அறையை திறந்து விடுங்கள் என்று சொன்னார். திறந்து விட்டார்கள். நான் மட்டும் உள்ளே சென்றேன், மண்டியிட்டு அமர்ந்தேன். இந்த இடத்தில் தானே பகத்சிங் தூக்கு மேடை ஏறுவதற்கு முன்னாலும் புரட்சி வாழ்க என்று முழக்கமிட்ட அந்த பகத்சிங் இந்த இடத்தில் தானே 2 நாள் இருந்திருக்கிறான். அவன் மண்ணை தொட்டு கும்பிடுகிறேன்.
பகத்சிங், உன் உடம்பில் என்ன வீர உணர்ச்சி இருந்ததோ, உன் நாடி நரம்புகளில் எந்த வீர உணர்ச்சி மின்சாரம் போல் பாய்ந்ததோ, அதே வீர உணர்ச்சி என் வாழ்நாளிலும் நான் சாகிற வரைக்கும் எனக்கு இருக்க வேண்டும், அதற்கு நீ அருள் செய்வாயாக என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தேன். அந்த ஒரே நாளில் கூட்டணியை துண்டித்துக் கொண்டு வெளியே வந்தேன். கொள்கைக்காக, லட்சியத்துக்காக பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தோழர்கள் அவர்கள் தான் இந்த கட்சியை காப்பாற்றி வருகிறார்கள், நான் அல்ல. லட்சக்கணக்கான இந்த தோழர்கள் எந்த